ஏய், Phenyl எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ப்ராப்பராக சொல்லி தந்துடுறேன். செஞ்சு கொடுத்துறியா வீட்டுக்கு? ஃபஸ்ட்டு ஒரு பக்கெட் எடுத்துப்போம். மெஷர்மெண்ட் சொல்கிறேன், ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணிக்கோ, ஓகேவா? 50 லிட்டர் Phenyl செய்கிறதுக்கு 3/4 கிலோ சாஃப்ட் சோப்பு கம்பல்சரி தேவை, ஓகேவா? இதுக்கு பேர் ஒலிக் ஆசிட் 150 கிராம் எடுத்திருக்கோம், ஓகேவா? இதுக்கு பேர் பைனாயில் 1.5 லிட்டர் எடுத்திருக்கோம், சரியா? 25 கிராம் 3 பாட்டில் சென்ட்டு எடுத்திருக்கோம், சரியா? எதுக்குன்னா 50 லிட்டர் Phenyl செய்கிறதுக்கு 3 பாட்டில் சென்ட்டு கம்பல்சரி, ஓகேவா? மெஷர்மெண்ட் எல்லாமே உனக்கு புரிஞ்சுல்ல? 50 லிட்டர் Phenyl செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸு, எவ்வளோ மெஷர்மெண்ட்டு அப்படின்றது புரிஞ்சா இல்லையா? பக்கெட் எடுத்துக்கோ, சின்ன பக்கெட் எடுத்துப்போம், அப்போ தானே உனக்கு தெளிவாக தெரியும், அதுக்காண்டி தான். 50 லிட்டர் Phenyl செய்கிறதுக்கு 3/4 கிலோ சாஃப்ட் சோப்பு, ஓகேவா? எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுதா? நல்லா கெட்டியாக இருக்குது, அதனால இதை வந்து கலக்கிறது. ஒலிக் ஆசிட் 150 கிராம் ஃபுல்லாக ஊற்றிடலாம், ஓகேவா? ஒலிக்க ஆமாம், இடுப்புலாம் வலிக்கு. சாஃப்ட் சோப்போட ஒலிக் ஆசிட் சேர்த்ததுக்கப்புறம் தான் நல்லா மிக்ஸ் ஆகுது. இது வந்து பைனாயில் சேர்ப்போம். இதுக்கு பேர் என்ன? பைனாயில். அந்த 1.5 லிட்டர் சொன்னல, அதில் பாதி எடுத்துப்போம். நான் அளவு கரெக்டாக இருக்கணும். இவ்வளோ கெமிக்கல்ஸ்க்கு இவ்வளோ தான் தண்ணி சேர்க்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டோம்னு வச்சுக்கோயேன் நல்லா இருக்குது. என்ன பார்க்குற? நீயும் எழுதி வச்சுக்கோ, ஒரு நோட் எடுத்து எல்லாம் நோட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன், செய்யறது ஈஸியாக இருக்கும். அந்த சாஃப்ட் சோப் இருக்குல்ல, அது வந்து அப்படியே கெட்டி கெட்டியாக இருக்குது. அது லிக்யூட் அளவுக்கு நம்ம கலக்கணும். அதுதான் இப்போ பெரிய ப்ராசஸே. பாரு எப்படி கலந்துருக்கேன் பார்த்தியா? இன்னும் கொஞ்சம் சாய்ச்சிருந்தேன்னா வச்சுக்கோ, அப்படியே அவன் செல்லில் ஊற்றிடுவோம், அப்புறம் அவ்வளோதான். 50 லிட்டர் நான் கலக்கவா போகிறேன்னு யோசிக்காத. நீ உனக்கு 2 லிட்டர் வேணுனாலும் 3 லிட்டர் வேணுனாலும் ஒரு 5 லிட்டர் வேணுனாலும் நீ எவ்வளோ வேணும்னு சொல்லு, நான் அதுக்கான இன்க்ரீடியன்ஸு மெஷர்மெண்ட் எல்லாமே உனக்கு டிஎம் பண்ணுறேன், ஓகேவா? ஹெல்ப் பண்ணு திறக்கிறதுக்கு. என்னன்னு தெரியும்ல, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொன்னது இது என்னது? கரெக்டாக சொல்லுவப்பா, இது என்னது? பைன் ஆயில் 1.5 லிட்டர் சொன்னல, அது நான் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நான் செஞ்சாச்சு. ஆக்சுவலாக உனக்கு என்ன ஹெல்ப்னாலும் கேளு, நான் செஞ்சு தரேன், சரியா? நீ பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணு, சரியா? என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளு, சரியா? எல்லாமே நான் உனக்கு சொல்லித்தரேன். நீ தனியாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னாலும் சொல்லு, அதுக்கான எல்லா ஹெல்ப்பும் நான் பண்ணுறேன், ஓகேவா? ஆக்சுவலாக இந்த வீடியோவில் வந்து எல்லாமே ப்ராப்பராக நான் சொல்லியிருக்கேன். மெஷர்மெண்ட்டு, என்னென்ன இன்க்ரீடியன்ஸு, எப்படி எப்படி கலக்கணும் அப்படின்றது ஃபுல் வீடியோவுமே நான் உனக்கு வேண்டி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாமே பாரு, ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கேளு. என் கெமிக்கல் ஷாப் வந்து நான் எங்கள் ஊரில் வந்து கெமிக்கல் ஷாப், எல்லா கெமிக்கல் ஷாப்புமே மோஸ்ட்லி கிடைக்கும். ஸோ உங்கள் ஊரில் கெமிக்கல் ஷாப் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு விசாரிச்சு பாரு. ஸோ இல்லை அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு மேலே ஏதாச்சும் ஹெல்ப் வேணும்னா சொல்லு, நான் பண்ணுறேன், ஓகேவா?
இது வந்து 50 லிட்டர் செய்கிறதுக்கான இன்க்ரீடியன்ஸ்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுருக்கோம், சரியா? இதில் வந்து 50 லிட்டர் தண்ணி கலந்துக்கலாம், ஓகேவா? 50 இல்லைனாலும் ஒரு 45 ஏன் அந்த மாதிரி கலந்துக்கலாம், ஓகேவா? ஊற்றிடலாமா? இது என்ன தெரியுமா? சென்ட்டு. அந்த 25 கிராம் வந்து 3 பாட்டில் சொன்னல, அந்த சென்ட்டு மறந்துடாத, ஓகேவா? செஞ்சு முடிச்சாச்சு. 50 லிட்டருக்கான இன்க்ரீடியன்ஸு மெஷர்மெண்ட்டு எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். நீ வீட்டுக்கு மட்டும் செஞ்சு தரலன்னு வச்சுக்கோ, வீட்டுக்கு மட்டும் செஞ்சு தரல அவ்வளோதான் பார்த்துக்கோ.
ஷார்ட்டாக சொல்லட்டா, ஒரு பக்கெட் எடுத்துக்கோ, அதில் சாஃப்ட் சோப்பை போட்டு ஒலிக் ஆசிட் ஊற்றினா தான் நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பைனாயில் ஊற்றிக்கோ. பைனாயில் ஊற்றிட்டு லாஸ்ட்டில் சென்ட்டு யூஸ் பண்ணு. சென்ட்டை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுத்து மிக்ஸ் பண்ண வாட்டரில் மிக்ஸ் பண்ணேன்னா பெனாயில் ரெடி ஆயிரும். அவ்வளோதான்.
நம்ம வந்து டிஷ்வாஷ் செய்கிறதுக்கும் சரி, டிட்டர்ஜென்ட் லிக்விட் செய்கிறதுக்கும் சரி, மாஸ்க் கம்பல்சரி, க்ளவுஸ் கம்பல்சரி. ஆனால் பெனாயிலுக்கு வந்து அவ்வளோக்கா தேவையில்லை. நீ செய்யும்போது கம்பல்சரி மாஸ்க்கு க்ளவுஸ்லாம் வாங்கிக்கோ, சரியா?